உங்கள் வாழ்க்கையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தா அப்போ நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறது தான்.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு சம்பவம் என்ன அப்படிங்கிறது, பிரதமர் நீங்களும் காரில் ஒன்றா போயிட்டுருக்கீங்க, அவருக்கு வண்டி ஓட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது, என்ன பேசிப்பீங்க நீங்களும் பிரதமரும்?
ரொம்ப டஃப்பான கொஸ்டின். ஃபோட்டோ ஏஐல நல்லா இருந்திருக்கு. ஒரு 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 வேளை நான் உண்மையாலுமே ஓகே உண்மையாலுமே நான் ஒரு நாள் இந்த வாய்ப்பு கிடைக்கணும்னு நான் கடவுளை நான் கேட்குறேன்.
அது ஏஐல பாருங்க, அந்த தேசிய கொடியோட வேற வந்து.
நிச்சயமா அவர்கிட்ட மூன்று கேள்விகள் இருக்கு. அவர் இருபத்தைந்து வயதுல, இருபது வயதுல குறிப்பா இந்த இடத்துக்கு தான் வருவன்ற இதை அவர் வச்சிருந்தாரா இல்லையா? அந்த எய்ம், அந்த விஷன் இருந்துச்சா இல்லையா? ஒரு நாள் நாட்டை நம்ம ஆளுவோம், இந்த நாட்டை அப்படி வழிநடத்தி எடுத்துட்டு போவோம். ஃபர்ஸ்ட் அது. ரெண்டாவது, அவருடைய எல்லாருக்குமே ஒரு குழந்தைத்தனம் ஒன்று இருக்கும். குறிப்பாக ஆண்கள் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைத்தனம் அப்படின்றது இருக்கும். அவரோட குழந்தைத்தனம் என்னன்றது எனக்கு தெரிஞ்ச இது வரைக்கும் யாரும் பார்க்கல. ஸோ அதை கண்டிப்பாக வந்து கேட்பேன். மூணாவது, இன்னைக்கு செய்த சில சீர்திருத்தங்கள், அவர் கொண்டு வந்திருக்க வேண்டிய சில சீர்திருத்தங்கள் ஏன் இன்னும் கொண்டு வரலை அப்படின்ற அந்த கிரிட்டிசிசமும் நான் அவருக்கு ஒரு கடுமையான ஒரு கேள்வியும் நான் அவர்கிட்ட வைப்பேன்.
பிரதமர் மோடி அப்படிங்கிற அந்த வார்த்தை இல்லை அந்த நபரை முதல் முதல்ல நீங்கள் எங்கே உங்களுக்கு கனெக்ட் ஆச்சு? பத்திரிகையில் பார்த்தீங்களா, நியூஸில் பார்த்தீங்களா? அப்போ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
காலேஜ் காலேஜில் இருக்கேன் நான். காலேஜில் இருக்கும்போது எனக்கு அந்த ஊடகத்தை தொடர்ந்து பார்க்கக்கூடியது இருந்துச்சு. ஸோ எனக்கு இன்றைக்குமே ஒரு முறை அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக எஸ்பிஜி அலோவ் பண்ணல. அந்த லெட்டரை நான் இன்னும் சேஃபாக வச்சுருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுன்னு நினைக்கிறேன், தொண்ணூற்றி எட்டா தொண்ணூற்றி ஒன்பது குஜராத் பூகம்பம் அந்த டைம், ரெண்டாயிரம்னு நினைக்கிறேன்.
டூ தௌசண்ட் அவர் சிஎம் ஆனதுக்கு.
ஆமாம், சிஎம்மாக இருந்தபோது குஜராத்தோடைய ஒரு கோரமான ஒரு ஃபோட்டோ இருக்கும். ஒரு குழந்தை வந்து அந்த ரப்பிளுக்கு நடுவில் அவங்க குடும்பமே அடைஞ்சிருக்கும். இந்த ஒரு ஃபோட்டோ தான் இது பண்ணுச்சு. ஐஐடி மெட்ராஸில் வந்து அப்போ மார்ச் டு குஜராத் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் இனிஷியேட் பண்ணாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இளைஞர்கள், கட்சி இதெல்லாம் கிடையாது அப்போ, இதெல்லாம் இன்னைக்கு ரொம்ப இன்னைக்கு போல்ரைஸ் ஆகிடுச்சு. அப்போ எடுத்து மொபிலைஸ் பண்ணும்போது அவருக்கு ஒரு லெட்டர் எழுதியிருந்தோம். இது வந்து என்ன தேவையோ நாங்கள் எல்லாரும் வந்து நிற்கிறோம், உங்களுடைய அழைப்புக்காக வந்து ஏற்று வந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் பேசியிருக்கலாம், மத்திய அரசு எனக்கு கோஆப்ரேட் பண்ணல, இது நடக்கல, எதிர்கட்சிகள் இது பண்ணுறாங்க, பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குமே. ரொம்ப ஃபோக்கஸ்டாக அவர் இது இருந்துச்சு. அப்போ நாங்கள் என்ன நினச்சோன்னா, சூரத் கதை, சூரத் தான் இருக்கிறதுலே அதிகமாக பாதிக்கப்பட்டது, முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு எண்ணி மூணே வருடத்தில் நினச்சி பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு அவர் அந்த மாநிலத்தை மாற்றினார். எனக்கு அப்போது நான் க்ளோஸாக பார்க்கும்போது லீடர்னா இப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு.
கிரேட்ண்ணே. இப்போ அடுத்த இமேஜ் என்னன்னு பார்த்துடலாம். நீங்கள் இராணுவத்தில் இருக்கும்போது ஏதாவது பயங்கரவாதியோட ஒரு என்கவுண்டர் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிதா? அப்படி கிடைக்கும்போது அவர்கிட்ட ஒருவேளை ஒரு தீவிரவாதியை கொல்றதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது, ஒரு தீவிரவாதியை பிடிச்சிட்டீங்க, சுட போகிறீங்க, சுடுறதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு அவரை சுடுவீங்க?
இல்லை, இந்த மாதிரி வாய்ப்பு நிஜமாகவே வந்துச்சு. நான் பிடிச்ச ஒரு தீவிரவாதி பாகிஸ்தானி, பேர் அபூபக்கர். ஏன்னா என்னோட ஃபஸ்ட்டு அப்ரென்ஷன் பிடிச்சோம், உயிரோடு பிடிச்சோம்.
கொல்றதுனா மலைப்பகுதிகள் கொண்டுட்டு கூட வந்திருக்கலாம், பண்ணல, நாங்கள் அதை பண்ணுறது கிடையாது. எனக்கு வந்து அந்த மலைப்பகுதிகள்லேருந்து என்னோடய பெட்டாலியன் ஹெட் குவார்ட்டர் வரத்துக்கு ஒரு எட்டு மணி நேரம் நாங்கள் நடந்து வரணும் மேலேருந்து. ஹெலிகாப்டர் அந்த லக்ஸரிலாம் கிடையாது அப்போது. அப்போ அந்த எட்டு மணி நேரம் ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. அப்புறம் நைட்டு ஒரு இடத்துல ஒரு குகையில் தான் தங்குறோம். சரி நைட்டு ஏன்னா கால் நகர்த்த முடியல, அந்தளவுக்கு வலி இருந்துச்சு. சரி இவன்ட்டு பேசி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு இதெல்லாம் கொடுத்துட்டு, ஒரு பதினெட்டு வயது இருக்கும்னு நினைக்கிறேன், பதினெட்டு பத்தொம்போது இருக்கும். அவன் வந்தது பார்த்தீங்கன்னா சிந்து ப்ராவின்ஸ்லேருந்து, சிந்தில் இருக்கக்கூடிய ஒரு குக்கிராம அதுலேருந்து வந்தான். அவன்கிட்ட கேட்கும்போது ஏன்டா நீங்கள் வந்து இந்த பண்ணுறீங்க, என்ன நீங்கள் அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணுறீங்க அப்படின்ற போது, நீங்கள் வந்து இஸ்லாமியர்களை கொல்றீங்க உங்கள் நாட்டில், யாருமே இல்லைன்னா. அப்போ நீங்கள் இப்போ கூட என் கூட வீரர்களில் அஞ்சு பேர் இஸ்லாமியர்கள், பத்து பன்னெண்டு பதினஞ்சு பேர் தான் இருக்கும், நீ அவன்கிட்ட பேசு, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்ற போது அவன் கையில் ரெண்டு மூணு பிரிண்ட் அவுட் இருந்துச்சு.
ம்
அது பார்த்தீங்கன்னா காசால குண்டடிப்பட்ட இது அதெல்லாம் எடுத்து போட்டு இதுதான் இந்தியா, இவங்க இப்படி தான் பண்ணாங்க அப்படின்ட்டு. பாவமாக இருந்துச்சு எனக்கு. படிப்பறிவு கிடையாது, ரேடிகலைஸ்டு. அவனுக்கு வந்து நீ இது பண்ண என்ன நடக்கும், நான் சொர்க்கத்துக்கு போவேன், நீ நரகத்தில் வாழ்ந்துட்டு இருக்க உன் நாட்டில், உன் நாட்டையே சொர்க்கமாக நீ மாற்றலாம், நீங்கள்லாம் இளைஞர்கள்லாம் சேர்ந்து இது பண்ணலாம் அப்படின்ற போது அவன் இன்னும் கொஞ்சம் பிரேக் ஓப்பன் பண்ணி பேச ஆரம்பித்தான். எப்படி இருந்தாலும் என்னை கொன்றுவீங்க கொன்றுவீங்கன்னா அவனை கொல்ல போகிறதெல்லாம் கிடையாது, நீ வா சேஃபாக வா ஜாலியாக இருன்னு சொல்லிட்டு டீ கொடுத்து தான் அவன்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். நிறையா ஒரு லெவலுக்கு மேலே ஓப்பன் பண்ண ஆரம்பித்தான். அப்புறம் பார்த்தா ரிப்பீட்டேட்டிவாக திரும்ப திரும்ப பேசினதே பேசிகிட்டு இருந்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்கெல்லாம் இது பண்ணும்போது என் கூட இருந்த சக சீனியர்ஸு அனுபவம் வாய்ந்தவங்க அவங்க சொன்னாங்க, சார் ட்ரக்ஸு சார் இவனுங்க காலைல தெளிய வச்சு பேசுவாங்க, காலையில் அவன் கையெல்லாம் நடுங்குது. ஸோ வெளியிலேருந்து நீங்கள் பார்க்கும்போது என்ன நினைக்கிறீங்க, ஜிஹாது, பயங்கர வீரமிக்கவர்கள் இதுன்ட்டு. பெயின் கில்லரு, ட்ரக்ஸு, ஒரு கேவலமான மனித மொழியை யோசிக்க முடியாத அளவுக்கு ஒரு இவனுங்களுடைய அந்த சித்தாந்தம், படிப்பறிவு கிடையாது, எதுக்காக அவன் வர்றான்னு தெரியாது, எதுக்காக இது பண்ணான்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஆளுங்களை தான் நம்ம வந்து டீல் பண்ணிட்டு இருக்கோம். ஒரே இது கொல்லணும், நிமித்த முடியாது.
நாய்வாலை வந்து நிமித்த முடியாது. நெக்ஸ்ட் இமேஜ் பார்த்துடலாம். ஸோ நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க பிபின் ராவத் அவருடைய மரணம் அது வந்து எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடியவர்களுடைய தேசபக்தி வந்து உலகத்துக்கே எடுத்து காட்டுச்சு. இவருடைய இழப்பு எவ்வளோ பெரிய இழப்பாக இருந்திருக்கும்?
பிளண்ட் லீடர். அவர் வந்து சுகர் கோட் பண்ணி ஒரு விஷயத்தை வந்து அப்படியே தார்மீக ரீதியாக டிப்ளமேட்டிக்கெல்லாம் அவர் பேச தெரியாது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவர். நேர்மையின் உச்சபட்சம். இந்த வார்த்தையை நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக பயன்படுத்துகிறேன். நேர்மையின் உச்சபட்சம். அவரோட வீடெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள்.
ஆமாம்,
முப்படை தலைவர் இந்த ஃபேக் மார்ஷல் அசீம் முனீர்லாம் எப்படி வாழ்றான்னு பாருங்கள். இந்த தேட்டரைசேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, டிசிசியில் பார்த்துருப்பீங்க, இந்த முப்படைகளை ஒருங்கிணைச்சு கொண்டு போகணுன்ட்டு.
ஒருங்கிணைத்து தியேட்டர் கமாண்ட் கொண்டு வர
இன்றைக்கி ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்தியாவுடைய விமானப்படையோட கண்ட்ரோலில் தான் மொத்த முப்படைகளுமே இயங்கிக்கிட்டு இருந்துச்சு, ஏர் டிஃபென்ஸ் பொறுத்த வரைக்கும்.
இன்னைக்கு அந்த ஆப்ரேஷன் சிந்தூருடைய இந்த கோஆர்டினேஷன் தான் அந்த வெற்றிக்கு மிக முக்கியமான அடித்தளம். அந்த கோஆர்டினேஷனுக்கு விதையிட்ட ஒரு மாமனிதர் தான் என்னை பொறுத்த வரைக்கும் முப்படை தளபதி மறைந்த முன்னாள் ஜெனரல் பிபின் ராவத் அவர்கள்.
பிரதமருக்கு இவர் எவ்வளோ நெருக்கமாக இருந்தார், இவருடைய இழப்பு அவரை எந்த அளவுக்கு பாதிக்க?
தனிப்பட்ட முறையில் பாதிச்சதுன்னு நான் கேள்விப்பட்டேன். பிரதமர் அவர்களையும் சரி, ராஜ்நாத் சிங் அவர்களுக்குமே தனிப்பட்ட முறையில், ஏன்னா அவங்க குடும்பத்தில் ஒருத்தவங்க கூட பேசக்கூடிய எனக்கு வாய்ப்பு, அவங்களோட பெண்ணோட பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அவங்க சொன்னது இப்போ ஒரு பர்சனல் லாஸாக தான் வந்து பார்த்தாங்க.
இப்போ அடுத்த சுச்சுவேஷன், நீங்கள் சமீபத்தில் இஸ்ரேலுக்கு போனீங்க. இஸ்ரேலில் நீங்கள் போனப்போவே பயங்கர ஒரு தாக்குதல் வேறு நடந்தது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கேப் இல்லாட்டி நீங்களுமே அந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. ஸோ ஒருவேளை நேத்தன்யாகு அவர்களோட காஃபி குடிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சா இந்தியாவுக்காக அவர்கிட்ட ஏதாவது டிப்ஸ் எடுத்தீங்கன்னா என்ன எடுப்பீங்க? அப்புறம் ப்ளஸ் அவங்க இஸ்ரேல் அனுபவத்தையும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
அவங்க மக்கள்கிட்ட நான் அதிகமாக பேசினது அவரை பற்றி தான். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் மேலே அவ்வளோ வெறுப்பு, இன்னொரு பக்கம் அவங்க மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் கொண்டாடுறாங்க. ஒரு ஹைலி போல்ரைஸ்டான ஒரு லீடர், ரொம்பவும் ஒரு ஸ்ட்ரான்ச் பொலிட்டீஷியன். இந்தியாவுக்கு நான் அவர்கிட்ட ஒரு டிப்ஸு கேட்பேன் அப்படின்னா, அவங்களுடைய கல்வியுடைய கட்டமைப்பு கடந்த நமக்கும் அவங்களுக்கும் சுதந்திரம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரே டைமில் தான் கிடச்சிது, சரிங்களா? அவங்களுடைய கல்வியை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கும் அவங்களுக்கும் ஒரு நாற்பது வருஷம் கேப் இருக்குது. அமெரிக்காவுக்கும் அவங்களுக்கும் ஒரு இருபது வருஷம் கேப் இருக்குது. கல்விக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஃபஸ்ட்டு யூனிவர்சிட்டி விசி அப்பாயின்மெண்ட்டில் ஆரம்பித்து எங்கேயுமே கல்விக்கூடத்துக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே கிடையாது. கல்விக்கூடங்களில் அரசியல் யூனியன்ஸு எதுவுமே கிடையாது. கல்விக்கூடங்கள் அப்படின்றது முழுவதும் அரசுடைமையாக்கப்பட்டிருக்கு. நாலாவது, கல்வி அப்படின்றது எல்லாருக்கும் ஒரே கல்வி தான். அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, அவங்களுடைய முக்கியமான ஒரு அதிகாரி, எங்கள் நாட்டில் உங்கள் நாடு மாதிரி தண்ணீர் கிடையாது, நிலம் கிடையாது, எதுவுமே கிடையாது, எந்த வளமும் எங்ககிட்ட கிடையாது.
விவசாயமே கிடையாது.
எங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு வளம் அப்படின்றது எங்களுடைய மூளை. அந்த கல்வி ஸ்ட்ரக்சரை அவர்கிட்ட கொடுங்க அப்படின்னு தான் நான் கேட்பேன்.
பாகிஸ்தானை கையாளுறதுல இஸ்ரேல் கிட்ட இருந்து இந்தியா என்ன கத்துக்கலாம்?
இல்லை, இந்த கான்டெக்ட் வந்து நம்ம வேற மாதிரி பார்க்கணும். அவங்க டீல் பண்ணுறது அரப் நேஷன்ஸ், அவங்க யார்கிட்டையுமே அணுகுண்டு கிடையாது. பாகிஸ்தான்ட்ட அணுகுண்டு இருக்குது. அவங்க டீல் பண்ணுறது Hamas, Houthi, Hezbollah, Palestine Islamic Jihad. இது நாலுமே வந்து ஒரு வகையாக பார்த்தீங்கன்னா பயங்கரவாத மிலிட் மிலிட்டன்ட் அமைப்புகள் இப்படி தான் வந்து இதாகுது. அவங்க நினச்சா ஒரு ஏர் ரைடை பண்ணலாம், எதிர்த்து அவங்க வந்து ஏவுகணையில் எடுத்து விமானங்களை வீழ்த்த போகிறது கிடையாது. நம்ம பாகிஸ்தான்ட்ட ஒரு வலிமையான ஒரு மிலிட்ரி, ஒரு கண்ட்ரியோட டீல் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஒரு கண்ட்ரியோட
சைனாவோடைய பெஸ்ட் ஆஃப் the weapons வந்து அவங்ககிட்ட இருக்குது. எங்கே நம்ம வந்து இஸ்ரேல்கிட்ட சில இது பண்ணலான்னா, இப்போ நான் போகும்போது லெபனன் பார்டரில் நாங்கள் பேசிகிட்டு இருக்க சமயத்தில் சீஸ்ஃபயர் இருக்குது. நாங்கள் கிளம்புற சமயத்தில் குண்டு போடுது. குறிப்பாக ரெண்டு தான் வந்து அவங்க தாக்குறாங்க. என்னன்னா, அந்த குறிப்பிட்ட ஒரு இடத்துல ரெண்டரை கிலோமீட்டர் தள்ளி மீண்டும் இவங்க டனல் கட்டமைக்கக்கூடிய அந்த வேலையை ஹிஸ்புல்லாக்கள் பார்க்குறாங்க. அந்த இடத்த மட்டும் நாங்கள் தாக்கி அழிச்சோம், ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக். இதை இப்போ நம்ம தான் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ பயங்கரவாத முகாம்கள் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் அவங்க திரும்ப கட்டுறாங்க. கட்டும்போது அவங்க அடிச்சிடுறாங்க.
இதை வந்து உங்களுக்கு கான்ஃப்ளிக்டை கீழே வச்சிருது. இது ஃபுல் ஃபிளெஜ்டு வாரா போகுது. மேபி அவங்க திரும்ப ரெண்டு இதில் பண்ணுவாங்க, அது போயிடும். பட் உங்களால் அந்த பயங்கரவாத கட்டமைப்பை மீண்டும் உருவாகாத அளவுக்கு ஓரளவுக்கு உங்களால் தடுக்க முடியுது. அதை நம்ம அவங்ககிட்ட இருந்து எடுத்துக்கணும்னு பார்க்குறேன்.
இப்போ பாகிஸ்தான் வந்து திருப்பி இங்கே அட்டாக் பண்ணுறாங்க, பாகிஸ்தான் ஆக்கியபைடு காஷ்மீரில் இந்தியா ஈஸியாக அட்டாக் பண்ணிடுறாங்கன்னு கைபருக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க எல்லா டைம்.
கைபருக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஸோ அடுத்த இமேஜ் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ரீசெண்டாக பாகிஸ்தான் வந்து அவங்களுடைய ஒட்டுமொத்த இராணுவ வீரர்களே சவுதிக்கு அடமானம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த பேக்ட் எப்படி பார்க்குறீங்க? பாகிஸ்தான் அட்டாக் பண்ணால் அது எங்களை அட்டாக் பண்ணுற மாதிரி தான் அப்படின்னு சவுதி சொல்லுது.
ம்
ஸோ இது இந்தியாவுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா, இல்லை சவுதி வந்து அந்த ஏமனில் நடக்கக்கூடிய போருக்கு ஒரு சீப் லேபர்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பேக்ட் போட்டிருக்காங்க?
ரெண்டு விஷயம். இன்னைக்கு லேட்டஸ்ட் சிப்ரியோட ரிப்போர்ட் படி எடுத்தீங்க அப்படின்னா, Stockholm Institute of Peace Research அவங்களோட ஆராய்ச்சி கட்டுரையை உலகத்தோடைய அதிபர்கள் ஆரம்பித்து பிரதமர்கள் வந்து எல்லாருமே பார்ப்பாங்க. நானூறு கிலோ யுரேனியம் அறுபது பர்சன்ட் செறிவூட்டப்பட்டு இன்றைக்கும் ஈரான் கையில் இருக்குது. இன்னும் ஒரு ஒரு இடத்துல ஒன்றரை வருடத்துல அவங்க அணு ஆயுதத்தை கையில் எடுத்துருவாங்க. அணு ஆயுதத்தை ஏற்கனவே எடுத்துகிட்டு போகிறதுக்கான பேலஸ்டிக் மிசைலில் ஈரான் இன்னைக்கு வந்து நம்பர் ஒன்னாக இருக்கிறாங்க. இவங்களுக்கு நேர் எதிர் சக்தி தான் சவுதி. ஷியா மற்றும் சுன்னி பிரிவு அந்த டிவைடுன்றது ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அவங்கக்கிட்ட அணு ஆயுதம் இருக்கும்போது இவங்ககிட்ட இருக்க வேண்டிய கட்டாயம் முகமது பின் சல்மான் அவர்களுக்கு இருக்குது. நேரடியாக எடுத்தாங்க அப்படின்னா அதுவும் பிரச்சனை. இஸ்ரேல் விடாது, எல்லா நாடுகளும் அலர்ட் ஆவாங்க. ஸோ ஒரு எக்ஸ்டெண்டட் அம்ப்ரல்லா இந்த அணு ஆயுதத்தை இன்னைக்கு பாகிஸ்தான் வச்சுட்டு இருக்கிறதுக்கு அந்த அணு ஆயுதத்துக்கான முழு ஃபண்டிங்குமே கொடுத்தது சவுதி. அவங்களோட ஆயுதம் தான் அது. பாகிஸ்தான் ஜஸ்ட் வாங்கி அதை திருடி எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இதை ஃபார்மலைஸ் பண்ணி ஒரு அவங்க மக்களுக்கும் சரி, அந்த ஷியா பிரிவு இஸ்லாமிய உலகத்துக்கு அவங்கள தான், சாரி சுன்னி பிரிவு இஸ்லாமிய உலகத்துக்கு தாங்கள் தான் தலைவன் அப்படின்றத காமிக்கிறதுக்கு இது தேவைப்படுது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது நீங்கள் சொன்ன ரீசன், ஒருவேளை நாளைக்கு ஹவுத்திகள் ஷியா ஷியா பிரிவு இஸ்லாமியர்கள் அவங்க ஹவுத்தி போன முறை நடந்த சண்டையில் பல எண்ணெய் கிணறுகளை தவிக்க விட்டாங்க யமனில் இருக்கக்கூடிய ஹவுத்திகள். ஏன்னா அவங்க வேற லெவல் ஆஃப் ஃபைட்டர்ஸ் அவங்க. அப்போ அந்த இடத்துல இந்த லக்ஸரியில் இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய வீரர்கள் போய் சண்டை போடுவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அவங்கக்கிட்ட அனைத்து விதமான லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. ஆனால் கிரவுண்டில் போய் ஃபைட் பண்ணுறதுக்கு ஆளுங்க கிடையாது. அப்போது பாகிஸ்தான் உங்களுக்கு ஒரு சீப்பான ஆப்ஷன். அஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. நான் உங்களுக்கு ரேட்டையும் சொல்கிறேன், ஆயிரம் டாலர் ஒரு மாதத்துக்கு ஒரு வீரருக்கு ஆயிரம் டாலர்.
ஆனால் வீரருக்கு முழுச போகாதுன்னு நினைக்கிறேன்.
அது போவாது, அவங்க எடுத்துகிட்டு போக மிச்சம் ஒரு ஒரு ஏழ்நூறு டாலர் வச்சுக்கோங்களேன்.
கொஞ்சம் அசீம் முனீரும் இவரே எடுத்து.
இது ஆயிரம் டாலர் தான் ஒரு எண்பதாயிரம் ரூபா இவங்க மதிப்படி. அவன் வந்து நீங்கள் எவ்வளோ வேணால் அனுப்புவாங்க, முன்னாள் வீரர்கள் இந்நாள் வீரர்கள் இவங்க வந்து அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. இவருக்கு இந்த உட்காந்த பக்கம் உட்காந்துருக்கிற ஒரு பாவம் ஒரு மேயருங்க, அவர் வந்து பிரதமர்னு சொல்லிட்டு ஒரு அசீம் முனீர் தான் வெளியிலேருந்து எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது. அசீம் முனீருக்கு போஸ்ட் ரிட்டையர்மெண்ட்டு ஒரு நாடு ரெடி ஆயிடுச்சு. ஒன்று அவங்க நாட்டுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா கொல்லப்படுவாங்க, இல்லை வெளில ஓடிடுவாங்க, ரெண்டில் ஒன்று. ஸோ ஓடுறதுக்கு ஒரு நாடு இருக்குது, கோடிக்கணக்கான பணம் வருது, அண்டர் கிரவுண்ட் டீலிங் இது எல்லாமே இருக்குது. அதை தாண்டி சவுதி இந்தியாவுக்கு எதிராக வந்து சண்டை போடணும்னு எதிர்பார்க்கறதுலாம் வாய்ப்பே கிடையாது.